இப்போ தற்போது தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதில் ஒரு கொடி சர்ச்சை வந்து ஓடிக்கிட்டே இருக்குது அதில் குறிப்பாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய கொடியை அப்படியே போட்டிருக்கிறதா சொல்லி ஒரு த தகவல் போயிட்டே இருக்கு எல்லாருடைய சோசியல் மீடியாலையும் எங்களுடைய கொடி வந்து மேலே சிகப்பு நடுவில் மஞ்சள் கீழே சிகப்பு புளிய அடையாளமாக வச்சு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம்னு அதுலேயே பதிந்து இருக்கிறோம் பதிவு பண்ண தான் அது பதிவு பண்ண சங்கம் எங்களோடது எங்களுடையது வந்து வெள்ளாளர் சமுதாயத்திற்கு வெள்ளாளர் சமுதாயத்தோட நலன் கருதி இருக்கக்கூடிய அத்தனை வெள்ளாளர் உட்பிரிவையும் அதில் உள்ளடக்கிய ஒரு அமைப்பு இது அதனால் வெள்ளாளர் சமுதாயத்திற்கும் வெள்ளாளர் சமுதாய அமைப்பிற்கும் விஜய்க்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது வெள்ளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் அவங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க அதனால் அவர் நாங்கள் பெருமைப்படுறோம் அவர் ஒரு மிகப்பெரிய உச்ச நடிகர் அவர் அவர் பொதுவானவர் அத்தனை சமுதாயத்துக்கும் ஒரு பொதுவானவர் அத்தனை மதங்களையும் கடந்து அத்தனை ஜாதிகளையும் கடந்து அவர் ஒரு பொதுவான ஆளாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் உச்ச நடிகராகவும் இருக்கிறாரு அதை தொடர்ந்து ஒரு கட்சியும் ஆரம்பிச்சிருக்கிறாரு எங்கள் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு உச்ச நடிகராக இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை அவரை வரவேற்கிறோம் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிற காரணத்தினாலையும் அவரை வரவேற்கிறோமே தவிர மற்றபடி ம பொது வழித்தளங்களில் வர மாதிரி எங்களுக்கும் அவங்களுக்கும் அந்த கொடியினால் எந்தவித மோதல்களோ இல்லைன்னா எங்கள் கொடியை அப்படியே அவங்க இமிட்டேட் பண்ணி போட்டிருக்காங்களோங்கிறதும் கிடையாது ஏன்னா அதில் இருக்கக்கூடியது வாகைப்பூ யானை இதெல்லாம் இருக்குது வேற கலர் வந்து அவ்வளோதான் கலரே இருக்குது வேறு எல்லா கலர்லேயும் கொடி வச்சுட்டாங்க அதனால் இதுக்கு மேலே இதில் வந்து கலர் இல்லைங்கிறனால மேபி வச்சுருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது ஆனால் அவருடைய நோக்கங்கள் நிறைவேறதுக்கு எங்களுடைய வேளாளர் சமுதாயம் சார்பாக வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் எதுக்கு பின்னால் யார் இருப்பாங்க சர்ச்சையே ஸ்பெயின்காரவங்க கூட தான் கொடி அவங்க கொடிங்கிறாங்க அவங்களுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் கொடி ஆரம்பிச்சிருக்கிறோம் நாங்கள் கொடி வச்சுருக்கிறோம் அவர் கழகம் ஆரம்பிக்கிறது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எங்களுடைய அமைப்பில் இந்த கொடியை வச்சுருக்கோம் கடந்த இருபது வருடங்களாக நாங்கள் இந்த அமைப்பை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அதனால எங்களோடது பதிவு பெற்றது அவ்வளோதானே தவிர எங்களுக்கும் அவங்களுக்கும் கொடியின் சார்பாக எந்தவித கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் அது அப்புறம் அரசியல் கட்சின்னு அவங்க ஆரம்பிச்சதுனால இதை வைத்துக்கொண்டு குழப்பங்கள் நிறையா இருக்கிறதுங்கிறதுனால தான் நாங்கள் வந்து இதை தெளிவு எங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வித குழப்பங்களும் கிடையாது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தோழர்கள் நாங்களும் தோழர்களாக தான் எல்லாருமே பழகிட்டு இருக்கிறோம் அவருடைய கட்சி வளர்வதற்கு எங்களுடைய வள்ளாளர் சமுதாயம் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொடுக்கிறோம் நிறைய பேர் இருக்கிறாங்க அவர் சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க குறிப்பிட்டு சொல்ல முடியாது நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க சமுதாயம் ஆமாம் அவங்க ஃபேமிலிலே இருக்கிறாங்க அவங்க ஃபேமிலியிலே இருக்காங்க எங்க சமுதாயம் சார்ந்த கொடிங்கிறத நீங்க சொல்றதுனால அதை நான் சொல்றேன் நீங்கலாம் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க எங்க சமுதாயம் சார்ந்த கொடியா இருக்குன்னு இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல முதற்கொண்டு அது வந்திருக்குது அப்படி கிடையாது எங்களுடைய சமுதாயம் சார்ந்த கொடிக்கு நாங்கள் புளிய அடையாளமாக வச்சுருக்கிறோம் அதனால் அவங்க சமுதாயம் சார்ந்த கொடியை அதை வந்து அவங்க சமுதாய கொடியை அதை நீங்கள் பாவிக்க முடியாது அது வந்து ஒரு அரசியல் கட்சியை அவங்க அதை நிர்ணயம் பண்ணி அதை அவங்க கொடுத்துருக்குறாங்க நாங்கள் வந்து ஒரு சாதிய அமைப்பாக வச்சுருக்கிறோம் அதை எதிர்காலம் அவர் வந்து எப்போதுமே ஒருத்தவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா அவங்க நல்லா பெருசாக வரணும்னு தான் அவங்க நடப்பாங்க எங்கள் சமுதாயத்தில் வந்திருக்கிற வாசி அவரும் பெருசாக வரதான் நினைக்கிறேன் எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க எந்த அரசியல் கட்சி புதிதாக ஆரம்பித்தாலும் அதை வரவேற்கணும் அதே மாதிரி நாங்களும் அதை வரவேற்கிறோம் குறிப்பாக எங்கள் சமுதாயத்துலேயும் வந்திருக்கனால நாங்கள் இன்னும் அதிகமாக வர வரவேற்கிறோம் அவ்வளோ ஒட்டுமொத்தமான அது அரசியல் நிலைப்பாடு வந்து இப்போ சொல்ல முடியலை தேர்தல் நேரங்களில் எங்களுடைய மாநில பொதுக்குழு கூட்டி அப்போ அதனுடைய ஆதரவுகளோ நிலைப்பாடுகளோ அப்போ சொல்லுவாங்க இப்போ மெயினாக இந்த கொடியோடைய சர்ச்சைக்காக தான் சொன்னோம் எங்கள் கொடியை அவங்க எடுத்துட்டாங்க எங்கள் வர்ணங்களை வந்து எங்களுடைய ஆலோசனைப்படி தான் அவங்க வச்சுருக்காங்கங்கிறதெல்லாம் சுத்தமான பொய் அது அவங்களுடைய தனிப்பட்ட கட்சி அது அது தனிப்பட்ட அரசியல் கட்சி அரசியலுக்கான அங்கீகாரத்துக்கு படி அவங்க தேர்தல் ஆணையத்து மூலியமாக அது வரக்கூடியது எங்களுடையது ச முழுக்க முழுக்க சாதிய நலன் சார்ந்த அமைப்பு இருந்தாலும் கூட அவருடைய கட்சி வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு எங்கள் சமுதாயம் சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் எல்லாரும் அதுதானே வந்து முத்தராமலிங்க தேவர் வந்தா முத்துராமலிங்க தேவர் எங்க சமுதாயம் சார்ந்தவருங்கிறது ஒரு பெருமை கக்கன் வந்திருந்தாரு கக்கன் எங்க சமுதாயத்தை சார்ந்தவருங்கிறது ஒரு பெருமை நம்ம தமிழர் தானே எல்லாருமே தமிழ் தானே ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் பாதிப்பாக இருக்குதுங்கிறதுனால தான் ஒவ்வொருத்தரும் அதை பற்றி பதட்டப்பட்டு இந்த மாதிரியான இதை போட்டுருக்கிறாங்க திமுக கட்சியாக இந்த கட்சியாங்கிறது நமக்கு தெரியல அவங்க பெரிய கட்சிகள் இவங்க இப்போதானே இன்றைக்கி தானே ஆரம்பி இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க கட்சி அதனால் அதோடைய அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறது நல்லபடியாக இருக்குங்கிறது எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க அவ்வளோதான் இளைஞர்கள் பற்றியெல்லாம் அவர் வரவேற்பு அது அவருடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் இருக்குது அவருடைய கொள்கை இருக்கு அவருடைய நடவடிக்கைகள் பண்றாங்க இந்த நடக்கல சப்போர்ட் நிறைய இருந்தது நடக்கல என்ன சப்போர்ட் இருக்குங்கிறது எனக்கு என்னன்னு தெரியல அது நீங்க தான் சொல்றீங்க அந்த மாதிரிலாம் எங்களுக்கு தகவலும் கிடையாது அந்த மாதிரி எனக்கு எந்த நாலேஜுக்கும் அந்த மாதிரி நாங்கள் ஒன்றும் ஈடுபடல அந்த மாதிரியான நாங்கள் ஈடுபடுறது அது அவங்க கட்சி சம்மந்தப்பட்டார் வந்தா சந்தோஷம் தான் எங்களுக்கு அதுல வந்து அதான் நான் சொல்றேன்னா எங்களுக்கு அதுல சம்பந்தமே கிடையாது அவர் வந்து ஒரு பொது நலன் கருதி ஆரம்பிச்சிருக்கிறாரு கட்சி ஜாதிகள் கடந்து மதங்கள் கடந்து தன்னை தனித்துவமா காட்டிக்கணுங்கிறதுக்காக தமிழகத்துல ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அவர் வெற்றி அடையிறதுக்கு வாழ்த்துக்கள்னு நான் சொல்லிட்டேன் அவ்வளோதான் அதன் நிலைப்பாடு தேர்தலில் வரக்கூடிய சூழ்நிலைகளில் நிலைப்பாடு அப்படிங்கிறத எங்கள் பொதுக்குழு மாநில லெவலில் கூட்டி நாங்கள் அதை முடிவு பண்ணுவோம் உங்கள் சமுதாயம் விஜய சொல்கிறீங்க திருச்சியில் இருக்க ஏதாவது தொகுதிகளை விஜய் நிற்கிறோம் அப்படின்னு எதிர முடியும் எதிர்பார்க்கு நின்று சந்தோஷம்தான் நின்னா தான் அன்றைக்கி அவர் பெரிய உச்ச நடிகராக இருக்கிறாரு அதனால் எல்லாரும் அவங்கவுங்க மாவட்டத்தில் அவர் நிற்கணும்னு ஆசைப்பட்றாங்க குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறதா தான் நாங்கள் கருதுகிறோம் அதை அதே மாதிரி எல்லா சமுதாயத்துக்கும் ஒரு பொதுவாக தானே இருக்கிறாரு இது வரைக்கும் எந்த அதாவது நீங்கள் சொல்கிறதா சொல்கிறீங்க எந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களும் தன்னை ஜாதியை வந்து இந்த ஜாதிக்காரன்னு சொல்லி யாருமே கேட்டதே கிடையாது யாரும் சொன்னதும் கிடையாது அந்தந்த ஜாதியில் இருக்கிறாங்க அவங்க உச்சத்துக்கு போயிட்டாங்கன்னா எங்கள் ஜாதியில் இருக்கிறவங்கன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்களே தவிர அவங்க யாருமே சொல்றது கிடையாது நாங்கள் கூட சொல்றதுனா எங்களுக்கு பெருமை அப்படிங்கிறதுனால சொல்கிறோம் அவ்வளோதான் சார் உச்ச நட்சத்திரம் கூட்டம் நிறைய அவர் ம் அதெல்லாம் ஓட்டாமல் நினைக்கிறீங்களா அவருக்கு அப்படி நினச்சிதான் அவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்க தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க அதனால் மாறும் மாறாதுங்கிறது அந்த இளைஞர்கள் கையில் இருக்குது புது ஓட்டரசோட கையில் இருக்குது பொதுவாக மாறிங்க தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியில் இருக்கிறாங்க திருச்சியில் இருக்கும் குறிப்பாக திருச்சி மேற்கா கிழக்கு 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 நிறையா இருக்குது அந்த மாதிரி ஒரு ஐடியா ஆச்சுன்னா நீங்கள் இல்லை அது வந்து எங்கள் அதுதான் நான் சொல்றேன் அது வந்து இங்கே பொதுக்குழுவில் போட்டு நாங்கள் அதில் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் அடிப்படையில் நாங்கள் அது செய்யக்கூடிய விஷயம் அது நான் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது இல்லையா ஏன்னா நாங்கள் ஒரு கட்டமைப்பாக தமிழகம் முழுக்க ஒரு பெரிய கட்டமைப்பாக நாங்கள் வச்சுருக்கிறோம் அது நான் மட்டும் தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க முடியாது மாநில அளவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்கள் முடிவு பண்ணி அதை செய்ய வேண்டிய விஷயம்